விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். நாற்பத்தி ஆறு. ஆதிசேஷன் ஆயிரம் தலைகள் பெற்ற கதை. மாமுனிவர்களே! ஒரு சமயம் வெள்ளிமலையான கைலாயத்தில் மணியாசனத்தில் விரிசடை சிவபெருமான் தம் தேவி சிவகாமியோடு வீற்றிருக்கும் போது சகல தேவர்களும் முனிவர்களும் வந்து சாஷ்டாங்கமாக வணங்கி தாங்கள் கோரும் வரங்களைக் கொடுத்தருளும்படி பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் சிவபெருமானின் ஜடாமகுடத்தில் நாகாபரணமாக இருந்த ஆதிசேஷன் அதைக் கண்டு, ஆஹா, இத்தனை பேரும் வணங்கும்படியாக நான் இறைவனாரின் திருமுடியில் ஏறியமர்ந்திருக்கிறேன் அல்லவா என்று நினைத்து மமதை கொண்டான். அதை உணர்ந்த ஜடாதரப் பெருமான் ஆதிசேஷனின் கர்வத்தை அடக்க எண்ணியவராய் தம் தலைமுடியில் இருந்த ஆதிசேஷனை வெடுக்கென கையால் பிடித்திழுத்து நிலத்தின் மீது மோதி வீசினார். அதனால் ஆதிசேஷன் வெள்ளியங்கிரியில் போய் விழுந்தான். அவன் தலை ஆயிரம் பிளவுகளாகப் பிளந்து சிதைந்தது. உலகத்தைத் தாங்கும் பலத்தையும் தவ யோகத்தினால் அவனுக்குக் கிடைத்திருந்த பெருமிதங்களையும் அவன் இழந்து விட்டான். தன் அகம்பாவத்தினால் இத்துன்பத்தை அடைந்தோம் என்று உணர்ந்து துக்கித்தான் மறுபடியும் மகேஸ்வரரின் ஜடாமகுடத்தை அலங்கரிக்கும் பதவியடைய வழி என்ன என்று சிந்தித்தபடி உயிரற்றவனைப் போல் தரையில் விழுந்து கிடந்தான். அப்போது பரமேஸ்வரனை தரிசிக்க திருக்கைலைக்கு வந்த நாரத முனிவர் அங்கு ஒருபுறம் கவனிப்பாரின்றி தரையில் விழுந்து கிடக்கும் ஆதிசேஷனைக் கண்டு வியந்தவர் போல் பாவனை செய்து, ஆதிசேஷா, உனக்கு நேர்ந்த குறை என்ன என்று கேட்டார். ஆதிசேஷனோ அவமானம் தாங்க முடியாமல் வெட்கத்தால் உடல் கூசி பதிலொன்றும் பேசாமல் மௌனமாக இருந்தான். நாரத முனிவர் மீண்டும் அவனைப் பார்த்து, ஆதிசேஷனே, நீ வீண் அகந்தை கொண்டதாலேயே ஆண்டவனின் ஆனந்தமான ஜடாமகுட வாசத்தை இழந்து இத்தகைய துன்பத்தில் விழுந்து கிடக்கிறாய். உன் துன்பம் நீங்குவதற்கு ஒரு வழி சொல்லுகிறேன், கேள்.
பேறுகள் அனைத்தையும் உவந்தளித்து ஆதரிக்கக் கூடிய கணேச பெருமானின் சடாட்சர மந்திரத்தை நீ அனுஷ்டித்து வருவாயேயானால் இத்துன்பம் உன்னை விட்டு விலகிப் போய்விடும் என்று சொல்லி அம்மந்திரத்தையும் அவனுக்கு உபதேசித்தார். அதைக் கேட்டதன் பயனாக ஆதிசேஷனுக்கு உடல் பலம் உண்டாயிற்று. அவன் உடனே அவ்விடத்தை விட்டுப் புறப்பட்டுச் சென்று பிரவாளா நகரத்தை அடைந்து அங்கு மிகவும் பக்தி சிரத்தையோடு சடாட்சர மந்திரத்தை ஜபித்து சதுர்த்தி விரதத்தையும் மேற்கொண்டான். அவனுடைய பக்திக்கு விநாயகக் கடவுள் அருள் சுரந்து தும்பிக்கை முகத்தோடு பத்து திருக்கரங்களிலும் பத்து ஆயுதங்களையும் ஏந்தியவராகவும் சித்தி புத்திகள் சகிதமாகவும் சிங்க வாகனத்தின் மேல் அமர்ந்து அவன் எதிரில் தரிசனம் தந்தார். உடனே ஆதிசேஷன் அவரை வணங்கி எழுந்து பலவாறாகவும் துதித்து பக்தி பரவசத்தில் மெய்மறந்து நின்றான். விக்னேஸ்வரர் உள்ளம் கனிந்து, பக்தனே, உன் தலையில் பிளவுண்டிருக்கும் ஆயிரம் பிளவுகளும் இனி ஆயிரம் தலைகளாக மாறட்டும். அவ்வாயிரம் சிரங்களோடு நீ முன்பு போலவே பூமியை தாங்கியிருப்பாய். அதுவுமின்றி ஐந்து தலைகளோடு என் தந்தையான மகேஸ்வரரின் ஜடாமகுடத்திலும் முன் போலவே அமர்ந்திருப்பாயாக. இப்போதிருக்கும் இந்த உருவத்தோடு நீ என் வயிற்றைக் கட்டும் உதரபந்தனமாகக் கடவாயாக என்று கூறிவிட்டு விஸ்வரூபம் எடுத்து ஆதிசேஷனை எடுத்து தம் வயிற்றில் உதரபந்தனமாகச் சுற்றி கொண்டார். உடனே விண்ணகத் தேவர்களெல்லாம் மலர் மழை பொழிந்தார்கள். ஆதிசேஷன் தன் ஓர் அம்சத்தால் யானைமுகக் கடவுளோடு உதரபந்தனமாக இருந்து மற்ற அம்சங்களோடு தனக்கு நற்கதி கிடைக்கச் செய்த அந்த பிரவாள நகரத்தில் முறைப்படி ஓர் ஆலயம் அமைத்து அதில் விநாயகக் கடவுளை பிரதிஷ்டை செய்து அர்ச்சனை வழிபாடுகள் நடத்தி வந்தான். அவனுக்கு விநாயகப் பெருமான் அளித்த வரத்தின்படியே விரிசடைப் பெருமானின் திருமுடியில் அவன் மீண்டும் அமர்ந்ததோடு இந்த உலகம் முழுவதையும் சுமந்திருக்கும் ஆற்றலையும் பெற்று மட்டற்ற மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்திருந்தான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.